பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சர்ச்சையாக்கப்பட்ட சந்திப்பு, திமுக கொடியை புடுங்கி வீசுவேன் என்று சீமான் பேசியதனுடைய பின்னணி, தேவர் ஜெயந்தி நிகழ்வில் நடந்தது என்ன, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக ஒரு சிலரினுடைய சந்திப்பு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக்கப்பட்டு பேசப்படுவது வழக்கம். இன்னும் அரசியல் தளத்தில் இங்கே தமிழ்நாடு அரசியல் தளத்தை பொறுத்தவரையிலையும் வைகோ அவர்கள் வாழ்த்திடவே கூடாது, ஐயோ இவர் வாழ்த்திட்டாரா அப்படிங்கிற அளவிற்கு அவர் மீது கடந்த கால அரசியல் வரலாற்றை வைத்திருக்கின்ற ஒரு அரசியல்வாதியாக இங்கே பார்க்கப்பட்டிருக்கிறாரு. அந்த வகையில தான் நேற்று தேவர் ஜெயந்தி அன்றைய நிகழ்வில் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவர்கள் வந்து வணங்கி மலர் வணக்கம் செலுத்தி விட்டு திரும்புகின்ற பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்திட்டு வருவது வழக்கம். அதே போலதான் போன நேற்று வந்து நடந்தது. நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பு நூடாக அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளரிடம் பேசி முடிச்சுவிட்டு திரும்பும் பொழுது இன்னொரு முக்கியமான பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறி இருக்கு. வைகோ அவர்கள் வந்து தானாகவே அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிற இடத்திற்கு வந்து அவரும் வந்து கூட்டாக செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் அவர்களினுடைய உழைப்பு, லட்சோப லட்ச இளைஞர்கள் மத்தியில் தமிழ் தேசிய கருத்துக்களை விதைத்து வருகின்ற அந்த போக்கு, அவர் வந்து இன்னும் அவர் நினைத்த காரியம் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு எந்தவித கமிட்மெண்ட்ஸும் இல்லாமல் எந்தவித எதுவும் இல்லாமல் வந்து சொல்லியிருக்கிறாரு. சொல்லியிருந்தவொடனே அது பெரிய அளவில் பேசப்பட்டது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் திராவிடத்தில் வந்து அதிமுகவோ திமுகவோ நீங்கள் தேர்தல் களத்தில் நீங்கள் வந்து அடிச்சுக்கங்க, இப்போ புதுசாக சில பேர் வந்து தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கிறாங்க, அவங்கள வளர விடக்கூடாது, அவங்கள வீழ்த்துகின்ற தளத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கணும் அப்படின்னு குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை குறித்து தான் அவர் பதிவு பண்ணியிருந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தலைவர்களுடனான சந்திப்பு குறித்து இந்த தமிழ்நாட்டில் அரசியல் தளத்தில் எப்பொழுதெல்லாம் பேச்சு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வந்து எதிர்த்துன்னு சொல்றது இல்லை, இல்லைன்னு சொல்றது இல்லை, அது குறித்து நான் வந்து கருத்து சொல்ல விரும்பல அப்படிங்கிற அந்த தோணிலேயே கடந்துக்கிட்டு இருந்தவர். திடீர்னு தேவர் ஜெயந்தி நிகழ்வுல அந்த செய்தியாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல நிகழ்த்தி கொண்டிருக்கிறாருன்னு தெரிஞ்சே அவராகவே உள்ளுக்கு வந்து சீமான் அவர்களை புகழ்ந்து பேசி, நாங்கள் வந்து இவரை வாழ்த்துறேன், அவருடைய நோக்கம் வெற்றி பெறுவதற்கு நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட்டிருக்கு. அதுலேயும் வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ சொன்னது மாதிரி சில பேர் வாழ்த்திடவே கூடாது, சில பேருடைய ஆதரவு கிடைச்சிடக்கூடாது, வேற வகையாக புரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நிறைய பேச்சுக்கள் பேசப்பட்டது. இப்போ அதே இடத்துல சீமான் அவர்கள் மிக தெளிவான சில கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அது குறித்து அது உண்மையிலேயே அதுதான் சர்ச்சையாக்கப்பட்டிருக்க வேண்டும்.
அதுதான் பேசு பொருளாக்கப்பட்டிருக்க வேண்டும். அது குறித்து பேசல. சரி, இன்னொன்று, கோயிலுக்குள்ளேயே போய் அந்த கோயிலுடைய பூசாரியை அடித்து தாக்கி வெளியேற்றி விட்டுட்டு ஒரு அடாவடித்தனம் பண்ண ஸ்ரீதர் வாண்டையார் செய்த அந்த செயல் குறித்து, அந்த அருவருக்கத்தக்க செயல் குறித்து யாருமே பேசலை, எதுவுமே பேசலை. அங்கே வந்து பேசப்பட்ட பொருளே என்னென்னா, இவர் வந்து இனிமேலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சந்திப்பை நியாயப்படுத்துவதற்காக அரசியல் மாண்புன்னு சொல்லிடுவாரு, நல்லா இருக்குடா உங்க அரசியல் மாண்பு அப்படின்னு நிறைய பதிவுகளை பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே அந்த சந்திப்புல தேவர் அவர்களினுடைய தனிப்பட்ட குணநலங்கள் என்ன, அவர் உயிரோட வாழ்ந்த காலத்துல என்ன மாதிரி வாழ்ந்தாரு, அவர் இறந்து போன பிறகு அவருடைய புகழை அவருக்கு புகழ் சேர்ப்பதற்கு பதிலாக அவர்கிட்ட கொண்டுட்டு வந்து தங்க கவசத்தையும் வெள்ளி கவசத்தையும் சேர்க்கிறாங்க. இது உண்மையிலேயே தேவர் அவர்கள் உயிரோட இருந்திருந்தா இதை ஏற்றுக்கொண்டிருப்பாரா, வெறுத்து ஒதுக்கியிருப்பாரா? இங்க வந்து ஒரு கோயில், இப்ப வந்து அழகர் ஆத்துல இறங்குகின்ற நிகழ்வுல யாராச்சும் தன்னுடைய கட்சி கொடியை கொண்டாந்து ஊனிட்டு அந்த நிகழ்வை பண்ண முடியுமா? அதே போல திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஆளுங்கட்சியாகவே இருக்கிறவங்க தன்னுடைய கட்சி கொடியை போய் அங்கே நிறுவ முடியுமா? அப்படி இந்த இடம் வந்து ஒரு கோயிலாக மதிக்கப்படவில்லை. இது என்னமோ ஆளுகின்ற கட்சி வந்து ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. ஆளுங்கட்சியுடைய கொடியை இங்கே எதுக்கு ஊன்றீங்க? நான்லாம் அதிகாரத்திற்கு நான் வந்தேன்னா இது போன்ற செயல்கள் நடைபெறாம தடுப்பேன். அடுத்த முறை இதை பார்த்தேன்னா, இது போல ஏதாவது கட்சி கொடிகள் வந்து அங்கே நடப்பட்டிருந்தா நானே புடுங்கி வீசுவேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்றாரு. அப்பயும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நான் கூட வந்து ஒரே ஒரு மோதிரம் போட்டிருக்கிறேன், ஆனா இவ்வளவு பெரிய சொத்து வச்சிருந்த தேவரையா வந்து அந்த சொத்தை வந்து இல்லாதவர்களுக்கு எழுதி கொடுத்தார ஒழிய தனக்கு ஒரு குண்டுமணி பவுனை கூட போட்டுக்கிட்டு அவர் ஆடம்பரமா வாழலை. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு வந்து நீங்க கவசம் செலுத்துறேன், இதுல ஒரு அரசியல் இருக்கு. அதிமுக வந்து தங்க கவசம் கொடுத்துருச்சு, அதனால ஓட்டு விழுந்துருச்சுன்னா இன்னொருத்தர் வந்து வெள்ளி கவசம் கொடுக்கறது, இது போல பெரிய சர்ச்சைகளை வந்து ஒரு கடவுளாக வணங்கப்படக்கூடிய ஒருத்தரை வந்து சர்ச்சைக்குரிய அல்லது வாக்கு வங்கியினுடைய நிறுவனர் மாதிரி பார்க்குது, இது குறித்தெல்லாம் பேசுறது இல்லை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிவு பண்ணாங்க. அந்த பதிவு குறித்து யாருமே பேசல. திமுக கொடியை புடுங்கி வீசுவேன் என்று எதற்காக சீமான் பேசினார்? இதுதான் சர்ச்சையாக்கப்பட்டிருக்கணும், இது பேசு பொருளாக்கப்பட்டிருக்கணும். இந்த பேசு பொருள்ல திமுக தன்னுடைய அதிகார பலத்தின் மூலமாக அங்க வர்றவங்கள்ட்ட வந்து வாக்கு பிச்சை எடுக்கிறது போல இந்த நிகழ்வை செய்து தன்னுடைய கட்சியினுடைய விளம்பர இடமாக அதை மாத்துது. இது சரியா தவறா? இதுதான் பேசு பொருளாக்கப்பட்டிருக்கணும். இது குறித்தெல்லாம் எதுவுமே பேசல. அங்க பேசப்பட்டது வந்து இவங்க ரெண்டு பேரோட சந்திப்பு. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஸ்ரீதர் வாண்டையார் அவர் ஏதோ ஒரு கட்சி வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, மூவேந்தர் முன்னேற்ற கழகமா ஏதோ ஒரு முன்னேற்ற கழகம் அது மாதிரி ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த கட்சி சார்பாக எல்லா தலைவரும் போலவே அவரும் போயிருக்கிறார். அங்க என்ன நடந்தது? ஒரு கோயில்னு நீ அதை மதிச்சீன்னா அந்த கோயில்ல இருக்கிறவர் பூசாரின்னுங்கிற ஒரு மரியாதை உனக்கு வேணும் தானே. அவரை வந்து சரி ஏதோ உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவரை ஒதுங்கி நிற்க சொல்றீங்க. அவர் வந்து இல்லை இல்லை இந்த இடத்த விட்டு நகர முடியாது, இங்கே தான் நிற்கணும்னு சொல்லும் பொழுது அவரை வந்து நீங்கள் ஓங்கி கன்னத்தில் அறையிறீங்க. ஒரு அரசியல் தலைவரா இது வந்து ஒரு சரியான மாண்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை. சரி, இங்க தேவர் ஜெயந்தியில தேவரினுடைய திருக்கோயிலில் இருக்கிற பூசாரியை தான் உங்களால அறைய முடிஞ்சுது. நீங்க போங்களேன், பழனிமலை முருகன் கோயிலில் உள்ளுக்கு இருக்கிற ஒரு பார்ப்பனனை கையை நீட்டி அரைஞ்சிட்டு அடிச்சுட்டு, பழனிமலை திருக்கோயில் மட்டும் இல்லை, நீங்கள் வேற எந்த கோயிலாச்சும் கருவறையில் இருக்கின்ற அந்த பார்ப்பனரை ஓங்கி அடிச்சுட்டு நீங்கள் வெளியில வர முடியுமா? எதற்காக இது செய்தாரு? இது விசாரிக்கப்பட வேண்டியது. இனிமேலுக்கு வந்து ஸ்ரீதர் வாண்டையாருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. இது போன்ற பொருள்கள் பேசப்பட்டிருக்கணும், விசாரிக்கப்பட்டிருக்கணும், விவாதிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அங்கே அது மாதிரி எந்த பொருளும் இங்கே பேச விவாதிக்க விசாரிக்கப்படலை. மாறாக பேச விவாதிக்க விசாரிக்கப்பட்ட செய்தி என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்களோடு வைகோ வந்து கூட்டணிக்கு போக போறாரு, சீமான் அண்ணன் வந்து அவர் வைகோவோட ஒன்றிணைஞ்சிட்டாரு, சீமானை வந்து திமுக கூட்டணிக்கு கொண்டுட்டு போறதுக்கு வைகோ வேலை செய்யறாரு, என்னென்னமோ கதையெல்லாம் அளந்து விடுறாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, வெகு சமீபத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வைகோ அவர்கள் வந்து மருத்துவமனையில் இருந்த பொழுது ஒரே மருத்துவமனையில் ஐயா ராமதாசும் இருந்தாங்க, இவரும் வைகோ அவர்களும் இருந்தாங்க. அதனால வந்து இப்போ அதாவது அரசியல் மாண்பு அப்படிங்கிறது வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டவரை போய் சந்திச்சு உடல்நலம் விசாரிக்கிறது அப்படிங்கிறது தான். அதே போல ஐயா நல்லக்கண்ணை சந்திச்சு அண்ணன் சீமான் அவர்கள் உடல்நலம் விசாரித்து விட்டு வந்தாங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில் இருந்த பொழுது அவரை வந்து உடல்நலம் விசாரித்து விட்டு வருகின்ற பொழுது அதே மருத்துவமனையில் ஐயா வைகோ அவர்கள் இருந்தாங்க. அவரையும் போய் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நெடிய நேரம் உரையாடல் நடந்ததாகவும் அதெல்லாம் பேசப்பட்டிருக்கு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பிலேயே பேசப்பட்டிருக்கு. அண்ணன் சீமானை பொறுத்தவரையிலையும் ஆறுதல் கொடுக்கறதுக்காக, ஆறுதல் சொல்வதற்காக, உடல்நலம் தேறிவதற்கு வருவதற்கு வாழ்த்து சொல்வதற்காக போய் சந்திச்ச ஒரு மாண்பான சந்திப்பு. அந்த சந்திப்பினூடாக வைகோ அவர்கள் தொடர்ச்சியாக அண்ணனோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது அதை கேட்டுட்டு, சரிங்கய்யா நீங்க எல்லாம் உடல் நலத்துல கவனம் கொள்ளுங்க, நம்ம வந்து வெளியில வாங்க பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அந்த உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில ஒருத்தன் வந்து நம்மளை வந்து பார்த்து ரொம்ப நேரம் நம்மளோட உரையாடி கொண்டு இருந்தாரே அப்படிங்கிறதன் அடிப்படையில, அந்த அன்பின் அடிப்படையில திரு வைகோ அவர்கள் அங்கே தேவரையா இடத்துல அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்த பிறகு அவரே வந்து தோளில் கை போட்டு நம்ம வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே ஒழிய, இந்த 15 வருட பயணத்துல நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல. இதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் வெவ்வேறு அரசியல் தளத்துல வெவ்வேறு அரசியல்வாதிகளை சந்தித்துட்டு வரும்பொழுதெல்லாம் ஒரு கான்ஸ்பிரசி தியரியை நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. அது எல்லாமே தியரியாவே இருந்து ஃபெயிலியர் ஆன தியரி என்பதன் அடிப்படையில தான் இந்த சந்திப்புக்குடைய பின்னணியிலையும் பரஸ்பர நட்புணர்வு இருந்ததே தவிர வேறு எந்த அரசியல் கணக்கும் இல்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.